பலாப்பழ மரமும் குரங்கு நண்பர்களும்.
ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அது ரொம்பவும் பசுமையா இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு அதிசயமான பலாப்பழ மரம் ஒண்ணு இருந்துச்சாம். அந்த மரத்துல காய்க்கிற பழங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமானவை. அதுல ஒவ்வொரு பலாப்பழத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான சக்தி இருந்துச்சாம். அந்த மரத்துல நிறைய குட்டி குரங்குகள் சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப துள்ளி குதிச்சுக்கிட்டு மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு எப்பவும் கலகலப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அதிசய பலாப்பழ மரத்தை பத்தி நல்லா தெரியும். அந்த கிராமத்துல ஒரு வயசான ஆந்தை ஒண்ணு இருந்துச்சாம். அது ரொம்பவும் புத்திசாலித்தனமானது. குரங்கு நண்பர்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா உடனே அந்த ஆந்தை கிட்ட போய் கேட்பாங்க. ஆந்தையும் பொறுமையா எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு பெரிய கரடி வந்ததாம். அந்த கரடிக்கு அந்த அதிசய பலாப்பழ மரத்தை பத்தி தெரிஞ்சிட்டு அந்த பழங்கள்ல இருக்கிற சக்தி எல்லாம் தனக்கே வேணும்னு அது நினைச்சது. அதனால அந்த கரடி மரத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் புடுங்கி தின்ன வந்துச்சு. அந்த கரடி பாக்குறதுக்கே ரொம்ப காமெடியா, அதே சமயத்துல ரொம்பவும் பேராசை பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சாம். குரங்கு நண்பர்கள் இதை பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் கவலையாயிடுச்சு. இது நம்ம மரம், இதுல இருக்கிற பழங்கள் எல்லாருக்கும் சொந்தமானதுன்னு அவங்க நினைச்சாங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க. அந்த வயசான ஆந்தை கிட்ட போனாங்க. ஆந்தை அவங்க சொல்றதையெல்லாம் அமைதியா கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த கரடியை எப்படி அந்த மரத்துல இருந்து விரட்டுறதுன்னு ஒரு நல்ல யோசனை சொல்லி கொடுத்துச்சு. குரங்கு நண்பர்கள் எல்லாரும் அந்த ஆந்தை சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பெரிய கரடியை பயமுறுத்தினாங்க. சில குரங்குகள் மரத்துக்கு மேல ஏறிக்கிட்டு பழங்களை உதறினாங்க. சில குரங்குகள் கத்தி கூச்சல் போட்டாங்க. அந்த காமெடியான கரடி இவ்வளவு குரங்குகள் சேர்ந்துக்கிட்டு தன்னை பயமுறுத்துறதை பார்த்து பயந்து போச்சு.
ஐயோ, இவங்க கிட்ட மாட்டிட்டோமோன்னு நினைச்சுக்கிட்டு வேகமா அந்த மரத்தை விட்டு ஓடி போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த குரங்கு நண்பர்கள் சந்தோஷமா அந்த அதிசய பலாப்பழ மரத்துல விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மரத்துல காய்க்கிற விசேஷமான பழங்களை அவங்க எல்லோருமே ஒன்னா பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த வயசான ஆந்தையும் அவங்க சந்தோஷத்தை பார்த்து மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுச்சு. எப்பவும் ஒற்றுமையா இருந்தா எந்த பெரிய கஷ்டத்தையும் ஜெயிச்சிடலாம்னு அந்த குரங்கு நண்பர்கள் கத்துக்கிட்டாங்க.